என்ன மாதிரி வேறு மாதிரிங்க ஸ்ரீலங்கா வச்சு செஞ்சிட்டாங்க. இந்தியா படு தோல்விங்க. இந்த சீரீஸை டோட்டலாக டிசப்பாயின்ட்மெண்ட் பண்ணிட்டாங்க இந்தியாவை ஸ்ரீலங்கா. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு தரமான பவுலிங்கை வந்து கொண்டு வருவாருன்ட்டு யாருமே எதிர்பார்க்கல. அசலாங்காவுடைய கேப்டன் வேறு லெவல் இருந்துச்சு. ஜெய்சூர்யா அவர்கள் உச்சக்கட்ட சந்தோஷத்தில் இருக்கார். இந்தியாவை வீழ்த்திய மகிழ்ச்சியில் தற்காலிக கோச் ஜெய்சூர்யா வேறு லெவலில் இருக்கார். அதே மாதிரி ஜெய்வர்தனேவும் உச்சக்கட்ட சந்தோஷத்தில் இருக்கார். எப்பா இந்தியாவை போட்டுட்டோம்டா, இனிமேக்கு எந்த கவலையும் இல்லைடா, நம்ம டீமை இன்னும் மேலே மேலே வளர்த்தே ஆக வேண்டும் என ஜெய்சூர்யா அவர்கள் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஜெயவர்தனேவும் வந்து இந்தியாவை வீழ்த்தியதில் எவ்வளவு வந்து ஆனந்தம், அதே மாதிரி அவர் மேட்சை பார்த்து வேறு லெவல் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்காவுக்கு வாழ்த்து சொல்லியிருப்பதாக தகவல் வெளியே இருக்குது. கண்டிப்பாக இந்த ஓடிஐ சீரியஸில் இந்தியாவை எப்படியெல்லாம் இப்போ வச்சு செய்யணுமோ அப்படி வச்சு செஞ்சுட்டாங்க. T20 சீரியஸில் எப்படி வந்து ஸ்ரீலங்கா தோத்தாங்களோ அதே மாதிரி இந்த போட்டியிலையும் வந்து இந்தியா தோற்றுருக்காங்க. கடைசி மூணாவது T20யில் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போய் அந்த ஒரு ரனில் வந்து சூப்பர் ஓவர் ஆகி மேட்சை வந்து ஸ்ரீலங்கா கைவிட்டாங்க. அதே மாதிரி தான் ஃபஸ்ட் ஓடியிலையும் இந்தியாவுக்கு நடந்தது. கடைசியில் அடிச்சிட்டாங்க, அந்த ஒரு ரனில் மேட்சை வந்து கை விட்டுட்டாங்க. மேபி அந்த மேட்ச் வின் பண்ணியிருந்தால் இந்தியா வந்து இன்னும் கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாக வந்து அடுத்த போட்டி ஆடி இருப்பாங்க. ஸோ அங்கே தாங்க மிஸ் ஆச்சு அந்த கான்ஃபிடென்ஸி. கம்பீர் அவர்கள் என்ன சொல்லியிருப்பார்கள், எப்படி கோச் கொடுத்தாரு அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இவரெல்லாம் சரிப்பட்டு வரமாட்டார் கோச்சு, டிராவிட் இருந்த வரைக்கும் டீம் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்ததாக மக்கள் வந்து எந்த மாதிரியான விஷயத்தை வந்து எதிர்பார்க்குறாங்க. ஸோ கௌதம் கம்பீர் அவர்கள் மீண்டும் கோச் அவர் வந்து இனிமேல் இந்திய டீமில் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா? அதே மாதிரி கம்பீர் அவர்களை வந்து வெளியே போங்க வெளியே போங்க அப்படின்ட்டு ஒரு பக்கம் வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் கம்பீர் அவர்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. வீரர்கள் விளையாடலன்னா அதுக்கு கம்பீர் என்ன பண்ணுவார்? அவரால் முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு டீம் சப்போர்ட் பண்ணணுமோ கோச் பண்ணணுமோ அது எல்லாத்தையுமே தான் பண்ண போகிறாரு. அப்படி இருக்கும்போது கேமில் வந்து விளையாட போகிறது பிளேயர்ஸ் தான். ஸோ அவர் தான் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி. மேட்சை தோக்கிறதுக்கும் சரி, ஏதோ ஒரு இஷ்யூ வந்தாலும் அதுக்கு வந்து வீரர்கள் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. முக்கியமாக கேப்டன் ரோஹித் சர்மா தான். அவர் தான் வந்து வழிநடத்துவது, அவர் தான் முடிவு பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக அடுத்த சீரீஸில் ஸ்ரீலங்கா கிட்ட எப்படி விட்டாங்களோ அதே மாதிரி விடக்கூடாது. கண்டிப்பாக அடுத்து வந்து செலக்டர்ஸ் எல்லாமே கொஞ்சம் பார்த்து தான் வந்து தேர்வு இருக்க போகுது. யார் யாரெல்லாம் முக்கியமாக இருக்க போகிறாங்க, ஒருவேளை முக்கியமான பிளேயர்ஸே வெளியே போவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ரோஹித் சர்மாக்கும் கோலி அவர்களுக்கெல்லாம் ரெஸ்ட் கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க இல்லாத இருந்தே வந்து சீரீஸை விட்டுட்டாங்கன்னா அப்போ அவங்க இல்லாமல் வந்திருந்தால் எப்படி சீரீஸை ஜெயிச்சிருப்பாங்க? ஏன்னா அது வந்து யோசிக்க வேண்டிய விஷயம் தான். ஸோ அதனால் ஸ்ரீலங்கா கண்டிப்பாக சொல்லணும்னா 100% ஸ்ரீலங்கா எஃபெக்ட் இருந்ததுனால தான் அவருங்க சீரீஸை வின் பண்ணாங்க. ஸோ கண்டிப்பாக இனிமேல் வந்து ஸ்ரீலங்கா வந்து அசைக்க முடியாது. ஸ்ரீலங்கா இப்போ வேறு லெவலில் இருக்காங்க. இனிமேல் வந்து அவங்களுடைய ஆட்டம் ஆரம்பம்னு சொல்லிட்டு ஜெய்சூர்யா அவர்கள் ட்வீட் போட்டிருக்காரு மக்களே. ஸோ இந்திய அணி தனது மூன்றாவது ஒருநாள் போட்டியில் தோல்வியை சந்தித்து தொடரை இழந்திருப்பதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.